லட்சுமி அம்மா ஒரு கடுமையான வயதான நிதானமான பெண்மணி. லட்சுமி அம்மாவின் மருமகள் பூஜா இயல்பாக மென்மையானவர், ஆனால் வியாபார ஆர்வம் உள்ளவர். இருவரும் ஒரே குடும்பமாக ஒரே வீட்டில் வசித்தனர். அத்தை, நம்ம ஏன் கர்ச்சீஃப், பட்டு புடவைங்க இதே மாதிரி பெண்களுக்கு பிடிச்ச துணி ஐட்டமாக வியாபாரம் பண்ணக்கூடாது? அதெல்லாம் பண்ணும்போது நல்ல லாபம் கிடைக்கும், நிறைய காசும் பார்க்கலாம் அத்தை.
இது என்ன ஐடியா? நம்ம வீட்டில் நம்ம பண்ணுறதுக்கே ஏகப்பட்ட வேலை இருக்குது. அது போக இது வேற எப்படி பண்ண முடியும்? அதை கூட விடு, நம்ம வீட்டில் இடம் கூட இல்லை. இப்படி இருக்கும்போது என்ன வியாபாரம் பண்ண முடியும் நம்மளால்?
ஆனால் பூஜா தைரியமாக சொன்னாள், அத்தை, நம்ம வீட்டோட முன் பக்கத்தில் கொஞ்சம் இடம் இருக்குது. அந்த இடத்துல ஒரு கடை மாதிரி போட்டால் உங்களோட அனுபவம் ப்ளஸ் என்னோட இப்போதைய திட்டம் எல்லாத்தையும் சேர்த்து வச்சா கண்டிப்பாக அந்த வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும்.
நம்மளோட யூடியூப் சேனலில் வர கதைகளை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அண்ட் லைக் பண்ணி பார்க்கும்போது தான் இன்னும் அதிகமான கதைகளை போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும்.
லட்சுமி அம்மா யோசனை செய்தார். தன்னுடைய மருமகளுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார்.
சரி பூஜா, ஆரம்பிக்கலாம். ஆனால் நம்மளோட முதலீடு ரொம்ப சிம்பிளாக இருக்கணும், சரியா?
சரிங்க அத்தை, அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க என்றாள் பூஜா. அவர்கள் மேட் வித் லவ் என்ற சிறிய கடையை ஆரம்பித்தார்கள். லட்சுமி அம்மா தன் பழைய புடவைகளை கொண்டு சுடிதார்கள் போன்ற கைவினைப் பொருட்கள் உருவாக்க ஆரம்பித்தார். கைவினைப் பொருள் ஒவ்வொன்றும் நன்றாக இருந்தது. பூஜா வியாபாரத்திற்கு தன்னுடைய ஃபோனை பயன்படுத்தினாள். பூஜா புதிய தொழில்நுட்பம் மூலமாக ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் போன்றவற்றை பயன்படுத்தி புகைப்படங்களின் மூலமாக வாடிக்கையாளர்களை வரவழைத்தார்.
நானும் என் மருமகளும் புதுசாக ஒரு துணிக்கடை ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சா வந்து எடுத்துக்கோங்க. விலையும் ரொம்ப கம்மியான விலையில நாங்கள் கொடுக்குறோம்.
லட்சுமி அம்மா தனக்கு தெரிந்த எல்லாரிடமும் கடையை பற்றி கூறிக்கொண்டிருந்தார். நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற கதையெல்லாம் உங்களால் பார்க்க முடியும். வீட்டின் அருகில் இருந்த ஒவ்வொருவரும் வந்து ஆடையை பார்த்து விலை குறைவாக இருக்கிறதாக கூறி வாங்கி சென்றனர். இதன் மூலம் விற்பனை பல மடங்கு ஆகியது. ஆர்டர்களும் வர ஆரம்பித்தது. அத்தை, நம்ம ட்ரெஸ் கடையை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கலாம். வெளியே இருந்து நிறைய ட்ரெஸ்களை வாங்கி விற்கலாம் அத்தை. அது மூலமாக இன்னும் நிறைய லாபம் கிடைக்கும் நமக்கு.
என்னம்மா நீ, நம்மளாக தைக்கிறனால தாம்மா நம்மளை தேடி நிறைய பேர் வராங்க. அவங்களுக்கு தேவையான அளவில் தேவையான டிசைனில் நம்ம தைச்சி கொடுக்குறோன்ட்டு தான் வராங்க. இப்போ நீ அது இல்லாமல் வெளியே வாங்கலான்னு சொன்னால் ஆட்கள் வரமாட்டாங்கம்மா.
இல்லை அத்தை, நிறைய பேர் ஆன்லைனில் அப்படி தான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. நான் எல்லாமே பார்த்தேன். அதனால தான் எனக்கும் அப்படியே நம்ம பண்ணிடலாமா அப்படின்னு யோசித்தேன்.
இல்லைம்மா, நம்ம இப்படியே விற்கலாம். இதுதான் நமக்கானது கரெக்டாக இருக்குது.
எதுக்காக அத்தை இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? ஏதாவது புதுசாக பண்ணுறதா இருந்தால் விடுங்க அத்தை, விடவே மாட்டேங்கிறீங்க.
இதே மாதிரி பண்ணுறதா இருந்தால் பண்ணுவோம், இல்லைன்னா கடைலாம் ஒன்றும் தேவையில்லை நமக்கு.
மறுபடியும் லட்சுமி அம்மா கோபமாக பேச இருவருக்கிடையே மனக்கசப்பு ஏற்பட்டது. அடுத்த நாள் காலையிலே ஆச்சு.
நம்ம பூஜா கிட்ட அப்படி பேசியிருக்க கூடாது. அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காளோ தெரியல
அப்படின்னு லட்சுமி அம்மா மனசுக்குள்ள யோசித்தாங்க. அங்கே பூஜாவும் கவலையோடு இருந்தா.
பூஜா, உன்னோட ஐடியா நல்லது. ஆனால் நம்ம கைவினை துணி தைக்கிறனால மட்டும்தான் நம்மளோட கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வராங்க.
ஆமாம் அத்தை, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்.
நம்மளோட கைவினை கலையோட உன்னோட நவீன தொழில்நுட்பத்தையும் இணைச்சி செஞ்சுக்கலாமா?
அத்தை, நானும் உங்கள் கலையையும் உங்கள் பழக்க வழக்கத்தையும் ரொம்பவே மதிக்கிறேன் அத்தை. அதே போல் நீங்களும் என்னோட நவீன தொழில்நுட்பத்தையும் மதிக்கிறீங்க.
மேட் வித் லவ்வில் புதிய கலெக்ஷனையும் சேர்த்துக்கலாம். இருவருக்கும் இடையே புரிதல், பாசம், அன்பு இருந்த காரணத்தினால் நிறைய ஆர்டர்களும் கிடைத்தது. வாழ்விலும் தொழிலிலும் வெற்றி கிடைத்தது. நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலும் லைக் பண்ணாமலும் பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு என்ன மாதிரியான கதையை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பண்ணுங்கள்.